பூமணக்க புகழ் மணக்க பொற்பின் எழில் மணக்க இசை மணக்க இன்ப தமிழ் மணக்க வருகின்ற நடைபெறுகின்ற இந்த இனிய தீபாவளி திருநாள் அனைவருக்கும் திக்கட்டும், இனிமையை தரட்டும். இந்த தீபாவளி திருநாளிலே புத்தாடைகள் அணிவித்து புது வகையான எண்ணங்களோடு குழந்தைகள் முதலாக பெரியவர்கள் வரைக்கும், தமிழகம் முதலாக தமிழர்கள் வாழ்கின்ற அனைத்து தேசங்களில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் இந்த இனிய தீபாவளி திருநாளை இனிமையாக கொண்டாடி மகிழட்டும். சீனி, சர்க்கரை, சவ்வாது, தேங்காய்பாய், இன்னும் வெல்லங்கள், ஏலக்காய், சுக்கு இவையெல்லாம் சேர்க்கின்ற இனிய பதார்த்தங்கள் பொங்கோ பொங்கட்டும். அதே நேரத்திலே சாதிக்காய் என்பதை மட்டும் தவிர்த்துவிட்டு எல்லா வீடுகளிலும் இனிய பதார்த்தங்கள் பொங்கட்டும். எட்டாத கனவுகள் எல்லாம் எட்டி நம்மை ஒன்று சேரட்டும். கொடிய ஜாதி மத எண்ணங்கள் எல்லாம் மத்தாப்பு போல் சிதறி ஒளியட்டும். இயலாமை நம்மை விட்டு அகலுகின்ற சக்கரம் போல் சக்கர மத்தாப்பாக அவைகளெல்லாம் வெடிக்கட்டும். சாதி சமய ஆணவ படுகொலை எல்லாம் சீனி வடியாக சிதைத்து சிதைந்து சிதைந்து சிதறட்டும். எங்கனும் சமத்துவம் ஒளிர்கின்ற சமத்துவமாக வாழ வேண்டும். உயர்ந்த நலம், உயர்ந்த எண்ணங்கள், அன்பு இவைகளெல்லாம் பொங்கக்கூடிய வகைகளிலே நம்முடைய பதார்த்தங்களில் இருக்கக்கூடிய எண்ணெய் பொங்குவது போல நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசான தீய பழக்கங்கள் எல்லாம் வெந்து மடியட்டும், வெந்து மடியட்டும். இனிய பதார்த்தம், இனிமை தருகின்ற பதார்த்தமாக நாம் என்றைக்கும் இருக்கின்ற வகைகளிலே இழிவான எண்ணங்கள், ஏற்றம் தருகின்ற உயர்ந்த வாழ்க்கைகள் இவைகளெல்லாம் நம்மை வந்து சேர்வதற்கு நாம் வர வேண்டும். ஏறாத நம்முடைய உள்ளத்திலே மாறுபடுகின்ற அத்தனையும் வெடித்து சிதற வேண்டும். மத்தாப்பு சிதறுவது போல் இருக்கின்ற ஆயிரம் விளக்க ஒ- ஒளியாக வெடிக்கின்ற அத்தனை விளக்குகள் ஒ- வெடித்து சிதறுவதை போல தீயன சிதறட்டும், தீமைகள் ஒழியட்டும். வருகின்ற நாளிலே புதுமைகள் வளர வேண்டும், புதுமைகள் வளர வேண்டும், எங்கனும் இனிமைகள் பொங்க வேண்டும். வாழட்டும் தமிழகம், வாழட்டும் தமிழர்கள். வாழ்வாங்கு வாழ்வதற்கு இனிய தீபாவளி திருநாளிலே அன்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.